தொடங்கியதிலிருந்தே தடங்கல், தொட்டதெல்லாம் தொல்லை, விடுங்கடா சாமி என்று விரக்தியில் கோயிலில் தஞ்சமடைந்த நடிகர் விஜய். என்னப்பா தமிழகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த போகிற கட்சி பெயர் அறிவித்து விட்டேன், மாநாடு நடக்க போகுது என்று களத்தில் இறங்கின நடிகர் விஜய் அவர்கள் விரக்தியில் கோயிலில் தஞ்சமடைந்திருக்கின்றாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அரசியல் விமர்சகர்கள் அப்படி தான் சொல்கிறாங்க. எதையெல்லாம் தொட்டார், எதெல்லாம் தொல்லையாக மாறி இருக்குது, அட சொல்லுப்பா அப்படின்னு கேட்குறீங்களா? ஒவ்வொன்றா பார்த்து விடலாம். அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை நீங்கள் subscribe பண்ணிக்கோங்க. நடிகர் விஜய் அவர்கள் 69 படங்கள் நடித்திருப்பதாக எனக்கு தெரிகிறது. திரைத்துறையில் ஆரம்பத்தில் ஏகப்பட்ட பிழைகள், படங்கள் தேர்ந்தெடுப்பதிலிருந்து நடிப்பதிலிருந்து மற்றபடி தயாரிப்பாளர்கள் டைரக்டர் மோதல் என்று நடிகைகள் பிரச்சனை என்று ஏகப்பட்ட சர்ச்சைகளை எதிர்கொண்டு இருக்கின்றார் நடிகர் விஜய் அவர்கள். திரைத்துறையானது நல்ல அனுபவத்தை தந்திருக்கிறது. அந்த அனுபவத்தின் மூலமாக எல்லாவற்றையும் கற்று அறிந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஸ்டாராக திரைத்துறையில் வந்திருக்கின்றார். ஆரம்ப காலகட்டத்தில் திரைத்துறையிலிருந்து நடிகர் விஜய் அவர்களை அப்புறப்படுத்துவதற்கு ஏகப்பட்ட சதி நடந்தது. அந்த சதியெல்லாம் முறியடித்து அவங்க தாய் தந்தையர் நடிகர் விஜய்க்கு தொடர்ச்சியாக வாய்ப்புகளை வாங்கி கொடுத்து திரைத்துறையில் மின்னுகின்ற நட்சத்திரமாக மாற்றியிருக்கின்றார்கள். அதனால் நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் திரைத்துறையில் தனக்கு கிடைத்த அனுபவத்தின் அடிப்படையில் அரசியலுக்கு வருகின்றார். அவர் என்ன நினைக்கிறான்னு கேட்டிங்கன்னா, திரைத்துறையில் தாய் தந்தையர் காப்பாற்றி விட்டார்கள், ஆனால் அரசியலில் தவறு செய்தோம் என்றால் அவ்வளவுதான், இத்தனை நாளும் உழைத்து சம்பாதித்த பெயரும் பணமும் ஒட்டுமொத்த சோழியும் முடிஞ்சிடும். அதனால் அரசியலில் அடியெடுத்து வைக்கின்ற போது கவனமாக அடியெடுத்து வைக்க வேண்டும் என்பது நடிகர் விஜய் அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. அவங்க தந்தையார் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்குப்பா என்று சொல்லுகின்ற போதும், நான் தொடங்குறேன் அதில் வந்து நீ சேர்ந்துக்க அப்படின்னு சொல்லுகின்ற போதும், ஓரமாக போய் ஒதுங்கி நில்லு அப்படின்னு தந்தை என்றும் கூட பார்க்காம அவரை தன்னுடைய குடும்பத்திலிருந்து ஒதுக்கி வைத்ததும் இல்லாமல் தன்னுடைய ரசிகர்கள் எந்த விதத்திலும் சரி என்னுடைய தந்தையாருடன் தொடர்பில் இருக்கக்கூடாது என்று அதிரடியாக அறிக்கை விட்டார். திரைத்துறையில் வளருவதற்கு தன் தந்தை தான் மூலதனம் என்று தெரிந்தும் கூட அரசியல் களத்தில் தவறு செய்துவிடக்கூடாது, எந்த குழப்பம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக தந்தையே ஒதுக்கி வச்சார் நடிகர் விஜய். அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து அரசியல் களத்தில் அடியெடுத்து வைக்கிறாரு. ஆனால் கட்சி தொடங்கினதிலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு மிகப்பெரிய தடங்கல்கள்லாம் தொடர்ச்சியாக ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறது. தொடர்றது அத்தனையுமே வந்து விமர்சனத்துக்குள்ளாகிறது, தொல்லையாகவும் மாறி போய் விடுகிறது. அதனால் அவர் விரக்தியில் தான் இருக்கிறார். தமிழகத்தில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் உதயமாகியிருக்கின்றன. அத்தனை அரசியல் கட்சிகளும் செய்யாத தவற எதிர்கொள்ளாத பிரச்சனையை நடிகர் விஜய் அவர்கள் எதிர்கொண்டார். என்ன தெரியுமா? கட்சியினுடைய பெயரே தவறு.
அது மிகப்பெரிய விமர்சனத்துக்குள்ளாச்சு. தமிழகத்தில் யார் கட்சி தொடங்கினாலும் சரி, அந்த கட்சி பெயரானது கொள்கையை அறிவிக்கும். அந்த கட்சி பெயரானது மக்களுக்கு என்ன செய்ய போகுது என்பதை பற்றி சொல்லும். அந்த கட்சி பெயரானது நடிகர் விஜய் அவருடைய பாதையை நிர்ணயிக்கும். அந்த கட்சி பெயரானது தமிழக மக்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தும். இப்படி தான் தமிழக அரசியல் களத்தில் கட்சிகள் உதயமாகின்ற பொழுது எல்லாம் வெளிப்படுத்துகிற மாதிரி பெயர் வைப்பாங்க. ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் பெயர் அறிவித்ததும் ஏதோ சம்பிரதாய பெயர் மாதிரி இருந்தது. இரண்டாவது, ஏதோ சாஸ்திரத்தை பார்த்து அந்த பெயர் வைத்த மாதிரி இருக்கிறது. ஏன்னா பெயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இக்கு விட்டு போச்சு. தமிழக வெற்றி கழகம் என்று இக்கு போட்டு கழகத்தை இணைத்திருக்க வேண்டும். ஆனால் பிளாங்கா தமிழக வெற்றி கழகம் என்று பெயர் வைத்து விட்டார். தமிழ்நாட்டில் கட்சி தொடங்குகின்ற ஒரு நபருக்கு தமிழே தெரியலப்பா, கட்சி பெயரே தவறாக வைக்கிறாருப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு மிகப்பெரிய சர்ச்சையானது வெடித்து கிளம்பியது. எப்போதும் சரி, பேனை பெருமாளாக்குவாங்க எதிர்கட்சிகள். அந்த மாதிரி தான் வெற்றி கழகம் என்ற பெயரில் இக்கு விட்டு போனதை மிகப்பெரியதாக ஆக்கிவிட்டார்கள். நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஜோதிட கணிப்பின்படி அந்த பெயர் வைத்திருப்பதாக சொல்கிறாங்க. அதனால் எத்தனை எழுத்து இருக்க வேண்டும், அந்த எழுத்துக்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து செய்திருப்பதாக சொல்கிறாங்க. அதனால் இக்கு சேர்ப்பாரா சேர்க்க மாட்டாரா என்று பிரச்சனை. கடைசியில் நல்ல விஷயங்கள் இருந்தால் ஏற்றுக்கொள்வேன் என்ற அடிப்படையில் தமிழக வெற்றி கழகம் என்று சொல்லிட்டு இக்க சேர்த்தாரு. இரண்டாவது, கட்சி தொடங்கிட்டேன், என்னுடைய கட்சிக்காரங்கள் அத்தனை பேரும் வந்து நம்ம கட்சியில் இணையணும் அப்படின்னு சொல்லிவிட்டு என்னுடைய கொள்கைகள் எப்படியா இருக்க போகுது என்பதை பற்றி அறிக்கையாக வெளியிட்டார். உடனடியாக நாம் தமிழர் கட்சிக்காரங்க நடிகர் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பதாக காட்டிக்கொண்டாலும், ஆனால் நடிகர் விஜய்க்கு கூட இருந்தே காலை வாடுறாங்க. எப்படி தெரியுமா? அறிக்கை வெளியிட்டார் நடிகர் விஜய் அவர்கள். அந்த அறிக்கையில் நாம் தமிழர் கட்சி பேசுகின்ற இரண்டொரு வார்த்தைகள் அதில் இடம்பெற்று விட்டது. பாத்தியா, எங்கள் கொள்கை மாதிரியே இருக்குதுப்பா, எங்களுடைய கட்சி அறிக்கையை அப்படியே காப்பி எடுத்த மாதிரி இருக்குதுப்பா, நடிகர் விஜய்க்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்தவித வேறுபாடும் இல்லைப்பா, தம்பி என்ன போலேயே தமிழ் தேசிய அரசியல பேச வராரு போல இருக்குதுப்பா அப்படின்ற கருத்தியலை உருவாக்கி நீங்கள் சீமான் கட்சியிலே இருக்கலாம், ஏன்னா எங்களை மாதிரி தானே அவர் வராரு, அங்கே என்னத்துக்கு போகணும் அப்படின்றத ஆரம்ப காலகட்டத்திலேயே நிறுவ பார்த்தாங்க. பிறகு விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிலிருந்து எழுந்து வருவதற்கே மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. நட்பு என்பது வேறு, அண்ணன் தம்பி என்பது வேறு. அரசியல் களத்தில் யாரையும் நான் காப்பி அடிக்கலை என்பதை நிரூபிக்கும் விதமாக புஸ்ஸி ஆனந்த் அவர்களை விட்டு நிறைய பேச வச்சார். அந்த தொல்லை முடிஞ்சது. அதற்கு பிறகு கட்சி தொடங்கியாச்சு, நலத்திட்டங்களை செய்யணும். கட்சியினுடைய தொண்டர்கள் வந்து வீடு திறப்பு விழாவுக்கும் வீட்டை பயனாளிக்கு அளிக்கின்ற ஒரு விழா, அந்த விழாவுக்கு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் போகிறாங்க. வீடை பயனாளிகளுக்கு தந்துடுறாரு. அந்த தருணத்தை செய்தியாளர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க, வீடு என்ன விஜய் கட்டி கொடுத்ததா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை, எங்கள் கட்சிக்காரங்க அவங்க சொந்த நிதியில் கட்டி கொடுத்த வீடு.
வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் எப்போதும் சரி ஏழையோர் பக்கம் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லும்பொழுது ஏதோ வீட்டை திறந்துட்டு விஜய் அவர்களை கட்டி கொடுத்த மாதிரியே பேசுகிறீங்களே, விஜயுடைய காசு எவ்வளோ இருக்குது இதில்? முதல்ல நடிகர் விஜய் கிட்ட இல்லாத பணமே இல்லை. அவர் காசில் வீடு கட்டி தந்துட்டு இந்த வீடு கட்டின விஷயத்தை விஜய்க்கு பெருமையாக பேசிட்டு போங்க, அவருக்கு ஆதரவு வந்து சேரட்டும். உழைச்சவன் ஏழை பாழ ஒன்றா சேர்ந்து ஏழைகளுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க உங்கள் ரசிகர்கள். வீட்டை திறப்புழா செய்து பயனாளிக்கு தந்துட்டு ஏதோ விஜய் அவர்கள் சொந்த காசில் கட்டி கொடுத்த மாதிரி பேசுறியே அப்படின்றது மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. அடுத்தவங்க காசில் புகழ் தேடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய பிரச்சனையாச்சு. புஸ்ஸி ஆனந்த் அவர்களால் பதிலே சொல்ல முடியல, தலை குனிஞ்சுக்கிட்டு வெளியே வந்துட்டார். தொட்டதெல்லாம் தொல்லை இந்த மாதிரி தான். இப்போ கொடி ஏற்றினார். கொடி பிரச்சனையானது எவ்வளோ பெருசாச்சுன்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த கொடி ஏற்றுக்கின்ற போதே கொடிக்கு வணக்கம் செலுத்தலை அப்படின்னு ஒன்று. இரண்டாவது, நம்ம நடிகர் விஜய் அவர்கள் இன்னும் ஒரு நடிகராகவே இருக்கிறாரு, அரசியல் தலைவர் போல தெரியல. உறுதிமொழி எடுத்துட்டு தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு வர்றாரு. எதுக்கு? தமிழக மக்களிடத்தில் நன்றி என்ற வார்த்தையை சொல்லிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது மட்டும் கிடையாது, கொடியில் யானை சின்னம். இந்த யானை சின்னமானது பகுஜன் சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய சின்னம். அதை மற்றவங்க பயன்படுத்தக்கூடாது என்ற ஒரு சர்ச்சை. பிறகு அட கொடியில் இருப்பது வாகை மலரையா அப்படின்னு சொல்லும்போது இல்லை, அது தூங்குமுஞ்சி மரத்தினுடைய பூவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சை. இன்னும் அது வாகை மலரா இல்லை தூங்குமுஞ்சி மலரா என்பதை பற்றி விஜய் அவர்கள் விளக்கம் அளிக்கவே இல்லை. ஆனால் யானை சின்னமானது தேர்தல் கமிஷன் வரைக்கும் போயிருக்குது. இந்த மாதிரி சறுக்கல்கள்லாம் அரசியல் களத்தில் விஜய் அவருடைய ஆளுமையை கேள்விக்குறி ஆக்கின்ற அளவுக்கு அடுத்தவங்க பயன்படுத்துகின்றார்கள். அதுதான் நடிகர் விஜய் அவர்களுக்கு தொல்லையாகவே இருக்கிறதுங்க. நடிகர் விஜய் அவர்கள் வந்து மாணவர்கள் 10வது 12வதுல முதல் 3 இடங்கள் பெற்றவர்களுக்கு சான்றிதழும் பரிசும் கொடுத்தார் இல்லையா? அதில் சென்ற ஆண்டு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இந்த ஆண்டு முதல் கட்டமாக மாணவர்களுக்கு சான்றிதழும் பரிசும் கொடுக்கின்ற போது என்ன பேசணுமோ அதை பேசி முடிச்சிட்டாரு. இரண்டாவதாக எதுவும் பேச மாட்டேன் அடுத்த கட்டமாக பரிசளிக்கின்ற பொழுது அப்படின்னு சொன்னார். ஆனால் ரெண்டாவது வந்து திமுக என்ன கட்சி கொள்கை நிலைப்பாட்டில் இருக்குதோ அதை அப்படியே பேசினார். அது விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விரக்தியை தந்தது. நாம் திமுகவுக்கு மாற்றாக இருக்கின்ற போது திமுகவுடைய கொள்கையை எதற்காக நம்ம ஆதரித்து பேசணும்? அதுக்கு காரணம் பல சமூக வலைதளவாசிகள் சொன்னது, நடிகர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்குறாரு, திமுக ஆதரவு நிலைப்பாடுன்னு வந்து கட்சியை ஆரம்பித்து பயணப்பட வேண்டும். இல்லைன்னு வச்சுங்களேன், கஷ்டப்பட்டு சம்பாதித்த அத்தனையும் திமுக நாசம் பண்ணிடும். விஜயகாந்துக்கு நேர்ந்த கதி தான் நம்ம நடிகர் விஜய்க்கு நேரும். வீடுலாம் உடச்சிருவாங்க. அதற்கு பிறகு விஜயகாந்த் மாதிரி போராட முடியாது இல்லையா? அதனால் ஆரம்பத்திலே தன்னை தற்காத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக திமுகவுடைய மவுத் பீஸாக பரிசளிக்கின்ற போது நடிகர் விஜய் அவர்கள் பேசினார். இது திமுக ரசித்தது. ஆனால் திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் வந்து திமுகவினுடைய பி டீமியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பிரச்சாரம் பண்ணாங்க. இப்படி ஒவ்வொன்றும் தொல்லையாகவே மாறி போச்சு.
கட்சி தொடங்குனதுல தெளிவாக வேலை பார்க்கலான்னு பார்க்கின்ற பொழுது ஒவ்வொன்றும் தடங்களாகவே வந்து நிற்கிறது நடிகர் விஜய் அவர்களுக்கு. ஆரம்பத்தில் வந்து நம்ம சொன்ன மாதிரி நம்ம நடிகர் விஜய் அவர்கள் மாநாடு போட வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் இடம் தேடி அலைகின்றார். தென் மாவட்டங்களுக்கு போகிறாரு, மதுரை வரைக்கும். ஆனால் அங்கே இடம் கிடையாது. பிறகு திருச்சிக்கு வராரு, அங்கேயும் இடம் கிடையாது. நேராக ஈரோடு போகிறாரு, அங்கேயும் இடம் கிடையாது. கடைசியில் விக்கிரவாண்டி வந்து நின்று இருக்கிறாரு. கிட்டத்தட்ட 89 ஏக்கரா விக்கிரவாண்டியில், அது மாநாடு நடத்துவதற்கு மட்டுமே. பிறகு வர வாகனங்களை நிறுத்துவதற்கு, அதாவது 4 சக்கர வாகனமாக பஸ்ஸா இல்லை வேனா எதுவாக இருந்தாலும் நிறுத்துவதற்கு ஒரு 40 ஏக்கரா இடப்புறமும், பிறகு ஒரு 28 ஏக்கரா வந்து இருசக்கர வாகனம் நிறுத்துவதற்கு வந்து பார்த்திங்கன்னா ரைட் ஹேண்ட் சைட்லையும் இடத்தை தேர்வு செய்து மாநாட்டுக்கு மட்டும் 89 ஏக்கரா தேர்வு செய்துவிட்டு விழுப்புரம் மாவட்ட எஸ்பி கிட்ட போயிட்டு எங்களுக்கு அனுமதி அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் அவர்கள் இடம் தேர்வு செய்துட்டு அனுமதி கேட்குறாரு. ஆனால் காவல்துறையினர் இந்த இடத்துல மாநாடு நடத்துவதற்கு அனுமதி தரலாமா இல்லையா என்பதை பற்றி யோசிக்கிறாங்க, யோசிக்கிறாங்க, இன்னைக்கு வரைக்கும் யோசிக்கிறாங்க. நேற்று கூட விழுப்புரம் மாவட்ட கலெக்டர் வந்து பார்வையிட்டார். பார்வையிட்டு விட்டு நடிகர் விஜய் அவர்களுக்கு அனுமதி தர்றது காவல்துறை கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஏற்கனவே விஜய் அவர்கள் மனு கொடுத்த பிறகு அந்த இடத்த காவல்துறையினர் வந்து பார்வையிட்டாங்க. பார்வையிட்டு விட்டு, அட வீரோடா விக்கிரவாண்டியில் அது தேசிய நெடுஞ்சாலைக்கு அருகாமையில் இருக்குது, 100 மீட்டர் தொலைவில் தான் இருக்குது. உளுந்தூர்பேட்டையில் நம்முடைய விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்குகின்ற போது மாநாடு நடத்துவதற்கு அனுமதி கொடுத்தோம். ஆனால் அன்னைக்கு எந்த அளவுக்கு போக்குவரத்து பிரச்சனை இருந்தது என்று நமக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் விஜயகாந்தை விட விஜய் அவர்கள் ரொம்ப பாப்புலரானவர். முதல் மாநாடு, அதை விட அதிகமாக கூட்டம் வரும். விக்கிரவாண்டிக்கு அருகாமையிலே டோல்கேட் இருக்கிறது. அந்த டோல்கேட்டில் எத்தனை மணி நேரம் நிற்குது வீக்கெண்டில், சனி ஞாயிறு. அப்படி சாதா நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசல் இருக்கிற இந்த தருணத்தில் மாநாடு என்றால் எப்படி இருக்கும்? கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டருக்கு இரு பக்கமும் வாகனங்கள் வந்து நிற்கும். பெரிய போக்குவரத்து நெரிசலாக இருக்கும். இது காவல்துறையினருக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். விபத்து கூட நடக்கும். அதனால் விக்கிரவாண்டியில் மாநாடு நடத்துவதற்கு அனுமதி அளிக்கலாமா அளிக்கக்கூடாதா என்று யோசிக்கிறாங்க. அது மட்டுமல்ல, வாகன நிறுத்துமிடமாக இருந்தாலும் சரி, மாநாடு நடத்துகின்ற இடமா இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட அந்த விவசாய நிலங்களில் ஏகப்பட்ட கிணறுகள் இருக்கிறது. வருகின்ற கூட்டமானது அமைதியாக உட்காந்து பார்க்கணும்னு நினைக்கிறீங்க? அதனால் அந்த கிணத்தை வந்து அத்தனையும் மூடணும். மூடிட்டு அதற்கு பிறகு அந்த நிலத்தை வந்து பார்த்தீங்கன்னா சமன்படுத்தணும். ஆனால் கிணத்தை மூடுறதுக்கு வாடகைக்கு தந்தவங்க வந்து அனுமதி அளிப்பாங்களா? இல்லை இரும்பு வளையங்கள் கொண்டு அதை மூடணும். அதனால் விஜய் அவர்கள் என்ன சொல்கிறாரு, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய தடையாகவே வந்துட்டு இருக்குது. விக்கிரவாண்டியும் கைவிட்டு போச்சுன்னு வச்சுங்களேன், அதற்கு பிறகு வேற எந்த இடத்தையும் தேர்வு செய்ய முடியாது. ஏன்னா ஏற்கனவே பல இடங்களில் தேடி முடிச்சுட்டாங்க. அதனால் நடிகர் விஜய் அவர்கள் தொட்டதெல்லாம் தொல்லையாக இருக்குது. தொடங்குனதுலேருந்து, அதாவது இந்த கட்சி தொடங்குனதுலேருந்து எல்லாவற்றுக்கும் தடங்களும் தடையும் வந்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லிட்டு விரக்தி அடைஞ்சு நேராக சீரடி சாய்பாபா கோயிலுக்கு தனி விமானத்தின் மூலமாக போய் தரிசனம் பண்ணியிருக்கிறாரு.
கடவுளே நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க தாயாருக்கு கூட சென்னை கொரட்டூரில் சாய்பாபா கோயிலே கட்டி கொடுத்துருக்காரு. அங்கே போயிருந்தால் அந்த கோயில் இன்னும் ஃபேமஸாக மாறி இருக்கும். ஆனால் சாய்பாபா குரு பகவான் என்று சொல்லுவாங்க. வியாழக்கிழமை தான் அவருக்கு பூஜை நடக்கும். அதனால் குருவாய் இருந்து இந்த மாநாட்டை வழிநடத்தி கொடு, என் கட்சியை வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு போ, எந்த தடங்களும் வேண்டாம். தொட்டதுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா தொல்லையாகவே இருக்குது. கூட இருக்கிறவனுக்கும் அரசியல் தெரியல, எனக்கும் அரசியல் தெரியல. அதனால் எப்பா காப்பாற்றணுமே, கரை சேரணுமே அப்படின்னு எண்ணம் வருகின்ற போது கடவுள் ஞாபகம் வருகிறது ஒவ்வொருத்தருக்கும். ஆனால் தடங்களும் பிரச்சனைகளும் வராத பொழுது கடவுளை நினைப்பதே கிடையாது. பகுத்தறிவு கொள்கையை பேசிட்டு போகிறாங்க. இன்னைக்கு கூட இருக்கிறவனும் காப்பாற்றல, காப்பாற்றுறதுந்தா இத்தனை பிரச்சனைகளை காப்பாற்றிருக்கலாமே. அதனால் கடவுளிடத்தில் தஞ்சம் அடைந்திருக்கின்றார். ஸோ இன்னும் கூட மாநாட்டுக்கு அனுமதி கிடைக்குமா கிடைக்காதா என்ற ஒரு விரக்தி இருக்கிறது. எல்லாமே ஒரு மன அழுத்தத்தில் இருக்கின்றார் நடிகர் விஜய் அவர்கள். இன்னைக்கு காவல்துறையினர் வந்து மாநாடு நடத்துவதற்கான அனுமதி அளிச்சிட்டாங்கன்னா கொஞ்சம் அழுத்தமானது குறையும். நம்ம எல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அரசியல் களத்தில் பயணிப்பது ரொம்ப சவாலானது. ஏற்கனவே இருக்கிறவங்களை எதிர்கொள்வது ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம். அதெல்லாம் அறிஞ்சு தான் அரசியல் களத்துக்கு வந்திருப்பார் நடிகர் விஜய் என்று நான் நினைக்கிறேன். உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.